வாழணும், உன் கூட வாழணும்,
என் நெஞ்சில் தோன்றும் அதையாவும் பேச பல ஜென்மம்.
ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும்.
ம்
அப்பி அப்பா
என்னப்பா
இந்தப்பா
இரு, ஒரு நிமிஷம் வீடியோ என்ன எடுக்காத, ஆல்ரெடி நான் வர அப்படியே வீடியோ கால் போதுமா?
போடுங்க. ஓகே, ஒன்றும் எடுக்கல எல்லாமே போடுறா. காரம் பத்தாதுல்ல. ஆ போதும். நம்ம அம்மா ஊர்ல தான் வாங்கிட்டு வந்தது போட்டுக்கலாம்ல.
ஹாய், பத்து வருஷம் ஆச்சு எங்களுக்கு கல்யாணம் ஆகி. பத்து வருஷத்துல இதான் ஃபர்ஸ்ட் டைம் மீன் நாங்களே சமைக்கிறோம். அதுல நான் சமைக்கிறேன், அதுதான் ஹைலைட்டு.
சிக்கன் செஞ்சிட்டாரு.
ஆ சிக்கன் செஞ்சிருக்கேன், பட் மீன் இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நாங்களா தனியா இருக்கிறப்ப இத்தனை வருஷத்துல மீனே எடுத்ததில்ல. அம்மா வந்தாங்கன்னா செய்வோம், இல்லை அத்தை வந்தாங்கன்னா செய்வாங்க. நாங்கள் எடுத்து செஞ்சது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாப்பா கேட்குறாங்கன்ட்டு எடுத்திருக்கோம். எப்படி வருதுன்னு தெரியல, பார்க்கலாம்.
ஏய் ஏய் ஏய்
வேஸ்ட் ஆகிட்டாது.
தூக்கி குப்பையில போடு.
கொஞ்சமாக போட்டேன்.
என்னடி வீடியோ ஆன் பண்ணி வச்சிருக்க?
ஆ போதும். ஓகேவா? நல்லா தான் இருக்கு.
எடு.
மீ அம்மா மீ அரைக்கணும் மொ இதுக்கு குழம்புக்கு. இன்னைக்குன்னு பார்த்து வெயிலே அடிக்கலையே. நாங்களும் மீனை போட்டு வச்சுருக்கோம், ஆனால் வெயில் அடிக்கல. வெயிலே அடிக்கல. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு ஃப்ரிட்ஜில் கொண்டாந்து வச்சுட்டோம். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் ஃபைனலாக. இங்கே பாருங்க, மீன் செய்யறப்ப மித்த நேரம் வெயிலாக வீட்டில் தான் இந்த பிள்ளைங்கெல்லாம் எப்படி போட்டு வச்சிருக்கு பாருங்களேன்.
ஆ மேலே போடு, இரு.
தட்டை காஞ்சிச்சா போடு.
ம்
சூப்பர்.
கருத்துல போடவா?
ஆ போடுங்க. ம் பார்த்து மெதுவாக போடுறா. ஆ பா ஏன் மெதுவாக போடு லூசே.
ஓ புகை அடிக்குது, புகை அடிக்குது.
ஆ அது ஒன்றும் இல்லை, நீ சிந்தாம போடு கரெக்டா.
ஒரு சிங்கத்தை கூண்டுக்குள்ள அடைச்சதும் இல்லாம
பார்த்து பார்த்து. ஏன் சிங்கம்னா சாப்பிட்றதுக்கு பசிக்கும்ல, சிங்கத்துக்கு பசிக்காத என்ன?
பசிக்கும். சிங்கம் வேட்டையாடி சாப்பிட்டு சமைச்சு சாப்பிடுவா. இதுல லைட்.
சமைக்கணும். பச்சை வாசனை போன வாட்டி தக்காளி அதையும் அரைச்சி தான் போடணும்.
ஆ ஓகே ஓகே.
வைக்கிற துளியூண்டு குழம்புக்கு எவ்வளோ பெரிய குண்டு வச்சுருக்கோம் பார்த்தியா இல்லையா? உனக்கு வறுவல் மட்டும்தான், குழம்பெல்லாம் இல்லையா? அதனால தான் எங்களுக்கு மட்டும்.
இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
எப்படி சொல்லணும்? சாப்பிட்டியே, இது பாரு நல்லா தொடச்சியா?
எல்லாம் எல்லாம் பாருங்களேன், பிங்க் கலர்ல.
ஸ்லோவாகவே இருக்கணுமா? ஸ்பீடாக்கியா?
போதும் போதும், ஸ்லோவ்லேயே வை.
சரி. ஆ சரி நந்தினி, இது மட்டும் சாயங்காலமாக கூப்பிட்றேன், ஒரு அஞ்சு மணிக்கு மேலே கூப்பிட்றேன்.
சமைச்சிக்கிட்டு இருக்கோம். என் மிளகாத்தூள் போடாத காமி, உனக்கு எட்டாதுன்னு தெரியும். கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். கொண்டா
ம் போதும். அது இதில் வேறு மசாலா இருக்குல்ல இங்கே.
மிளகாத்தூள் கொஞ்சம், ஏன்னா அதுவே காரமாயிடும். அப்புறம் மசால் கம்மியாக தானே இருக்கு.
இல்லை இல்லை,
எப்பா தெரிக்குதுடா. ஊற்றியாச்சு, ஆனால் நாங்கள் அதை வீடியோ எடுக்கல. வைக்கிறது தான் குழம்பு, நம்ம வைக்கிறது தான் மசால் அப்படிங்கிற மாதிரி நாங்களும் ஏதோ செஞ்சிட்ருக்கோம்.
இன்னும் கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம்.
ஏ போடணுமா?
கம்மியாக இருக்குல்ல மசாலா தான் இருக்குல்ல.
சரி சரி போடுங்க போடுங்க. மசால் பாருங்க நிறையா செஞ்சிட்டோம். நாங்கள் வேற கம்மியாக இருக்கும்னு நினச்சோம், அதிகமாக இருக்குது. சரி காசா பணமா தேய்ச்சி விடுவோம் எல்லாத்துக்கும். மறுபடியும் மசால் தடவி உள்ளே வச்சுட்டோம் ஃப்ரிட்ஜில். ஏன்னா வெயிலே அடிக்கல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
இந்த முறை பண்ணலாம்.
ஆ ஊற்றிட்டேன் ஊற்றிட்டேன்.
ஊத்துன்னா எனக்கு என்ன அளவு தெரியாது.
தேவையான அளவு தான் போடணும். ஏ ஆ சரி போடு, போதும் போதும்.
பத்தலைன்னா
பத்தும் போதுமா?
ரெண்டு உப்பு சேர்த்து போடுவேன்.
ரெண்டு வேற அணிலாவே வந்துட்டு இருக்குதுங்க. சும்மா எனக்கு அணில்னா பயம், அணிலுன்ட்டு இல்லை எனக்கு எல்லாமே பயந்தாங்கிற மாதிரி. அணில் சும்மா மேலே இங்கே ஃபுல்லாகவே இந்த சரௌண்டிங்கில் அணிலாக தான் இருக்குது. ஆனால் நம்ம வீட்டில் அணில் வந்துட்டு வந்துட்டு ஓடும். ஆனால் அது கீழே வந்துடுது. அதனால எனக்கு ரொம்ப பயம். இப்போ தான் ஒன்று கீழே குதிச்சிச்சு, மாமா எடுத்துகிட்டு போய் வெளியே அங்கே விட போயிருக்காரு. விட்டாலும் மறுபடியும் ஏறி ஓடியாந்துடும் நம்ம வீட்டுக்கு.
மசாலா மீதி இருந்துச்சுன்னா அதே
அது
கூப்பிட்டியா? கூப்பிடு கூப்பிடு. அணிலே பாபா கூப்பிடு.
இப்போதான் மேலே ஓடுது. எங்க எங்கடா
சாக மாட்டடா, சாக மாட்டேன். எத்தனை பூகம்பம் வந்தாலும் சாக மாட்டேன்.
அதித்தி, எங்கடா அணில?
வாட்ஸ்அப் காலில் உனக்கு நம்பர் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், இதுல லைன்ல வந்துட்டேன்.
ஆ ஓடிச்சா? இதோ வருது பாரு, வருது பாரு.
என்னாச்சா? எவ்வளோ சந்தோஷமான விஷயம் தெரியாத மாதிரி என்னாச்சுன்னு கேட்குற.
ஐயோ எனக்கே பயமா இருக்கு.
ஏ ஆத்தான்னு சொன்னான்.
இல்லே எங்க வா, எங்க போகுது அணில?
ஆ
அவங்க போச்சாடி, உன் அம்மாவுக்கு பயமா இருக்கே.
அப்புறம் இவன் வேலைக்கு போயிட போறான்டா, சொல்லிடுறா. எத்தனை மணிக்கு என்னன்னு. அதான் எத்தனை மணிக்கு என்னன்னு கேட்டுக்கோ.
ஹாய், இப்போதான் நானும் என் தங்கச்சியும் போய் குளிச்சுட்டு வந்தோம்.
ஆ
என் தங்கச்சி போன உடனே டப்பாக்குள்ளே தான் உட்காந்துப்பாங்க குளிக்க. ஆமாம் தானே?
அப்படியா?
ஆ, தண்ணி அடிச்சு அடிச்சு விளையாண்டுருப்பாங்க என் சிஸ்டர்.
பேசிட்டு அவனுக்கிட்ட இவங்க அதான் வண்டிக்கு போயிட்டு அங்கே போய் கேட்டுற போறான்.
இந்த மாதிரி யார் யார் வீட்டிலலாம் இந்த மாதிரி அருந்தவாள் இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்க கமெண்ட்ல.
அப்படியா?
எல்லாத்து வீட்லேயும் ஒரு குட்டியை வச்சுக்கிட்டு தினம் ஒரு ஒரு குட்டி, ஒரு பாப்பா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டா இன்னொரு பாப்பா ரொம்ப ரவுடி. பெரியவளை விட சின்னவாக தான் ரொம்ப சமாளிக்கவே முடியல. பாருங்க வெளியே பாருங்க, என்ன கற்று கத்திக்கிட்டு இருக்கா அந்த அணில் கீழே விழுந்ததை காமிக்கலேன்னு அழுவுறா அவங்க அப்பாட்ட.
அப்படி இல்லை, எப்படி கொடு.
நல்லா தான் இருந்தது. அரிசி ஊற போட்டு அரிசி ஊறிட்டு இருக்குது. அடுத்து சுடுதண்ணி வச்சேன் அப்ரஸ் குடிக்க. நாங்கள் ரெண்டு பேரும் அப்ரஸ் குடிக்கிறதுக்கு சுடுதண்ணி ஆயிடுச்சு. மணி ஆச்சா, அப்ரஸ் குடிச்சாகணும். ஏய் சே, நல்லா காஞ்சி வச்சாடுது ஏம்மா?
நம்ம மட்டும் இப்படி வந்திருக்கு,
ஆமாம்,
இது ஆச்சரியமா இருக்கு. டாடி, நீங்க மீன் இந்த மாதிரி
சே பரவாயில்ல. மீன் தெரியாது தெரியாதுன்ட்டு ஏதோ செஞ்சுட்டு இருக்கோம் நல்லா.
அதித்தி அப்பா இதே எடுத்துக்கலாம்.
ஆ சரி, நான் அடிச்சிடுறேன் மீனை. நினச்சி எடுக்கிறோம் நாங்களும், சாப்பிட்டா தான் தெரியும்.
ஏன்னா ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம், அதனால தெரில.
ஒன்றும் தெரியல. எடுத்து போடுமா.
கலர்லாம் நல்லா தான் வந்திருக்குது, வெந்திருக்கு.
ஆமாம், கலரை பாருங்க, வெந்து தான் இருக்குதுன்னு நினைக்கிறோம். இல்லை போடுங்க, போடுமா. வாவ், ச்சே நாங்களும் ஃபஸ்ட் டைம் போட்டு நல்லா இருக்குதோன்ட்டு தோணுது எங்களுக்கு. சரி பாப்பாக்கு எடுத்து வச்சுட்டா.
ம்.
தீத்தி என்ன சாப்பிட்ற? மீன் வேணுமா? பிடிக்குமா? எங்க இருக்கு மீன்? ஏ ரெண்டு இருக்கா? சரி சாப்பிடலாமா? இன்னைக்கு மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மீன் குழம்பு சொதப்பிருச்சு. ஆனால் மீன் வறுவல் சூப்பராக இருந்துச்சு. என்ன பண்ணுறது, ஓகே ஏதோ சாப்பிட்லாங்கிறதுக்காக சாப்பிட்டோம். வறுவல் சூப்பராக இருந்துச்சு, சொல்லக்கூடாது. இது மாதிரி யார் யாருக்கெல்லாம் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி சொதப்பியிருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிக்கன் கூட செஞ்சிருவார். எனக்கு சிக்கன் வராது, மட்டன் செய்வேன், சிக்கன் வராது, செய்ய தெரியாது. மாமா சிக்கன் செய்வார். சரி ஓகே நம்ம ட்ரை பண்ணலான்னு தான் ட்ரை பண்ணோம். பட் இருந்தாலும் சொதப்பிடுச்சு. சரி ஒன்றும் பண்ண முடியாது, நெக்ஸ்ட் டைம் வந்து பெட்டராக ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு நாங்களும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருந்த மீனை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.